கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பகுதியானது திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சின்னக்காவனம் அருகில் இருக்கக்கூடிய கல்லுக்கடைமேடு என்ற பழங்குடியின மக்கள் வாழக்கூடிய பகுதியாக இது இருக்கிறது. இந்த பகுதியில் வாழக்கூடிய சுமார் அறுபது குடும்பங்கள் இருக்கிறது. அந்த அறுபது குடும்பங்களுக்கும் எந்தவித அடிப்படை ஆதாரமோ வாழ்வாதாரமோ வாழ்க்கை முறையோ இன்னும் போதிய வசதிகளோ ஏதுமில்லாத நிலையிலே அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கை முறையில் வாழக்கூடிய இந்த நபர்களுக்கு வருகிற பதினான்காம் தேதி தமிழர் வருடப்பிறப்பு அன்று நலத்திட்ட உதவிகள் வழங்கலாம் என முடிவு செய்திருக்கிறோம். அந்த அறுபது குடும்பங்களுக்கும் மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு, உணவு, உடைகள் மற்றும் போர்வைகள் ஆகியவற்றை வழங்கலாம் என முடிவு செய்திருக்கிறோம். இதில் நீங்கள் கொடுக்கக்கூடிய பங்களிப்பு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் இவை அனைத்தையுமே வழங்க முடியும். மாறாக உங்களுடைய பங்களிப்பு குறைவாக இருக்கும் பட்சத்தில் சில பொருட்களை வழங்க முடியாமல் போய்விடும். ஆகவே எந்த பொருளும் வழங்க முடியாத சூழல் நமக்கு ஏற்படக்கூடாது. அந்த மக்களுக்கு நாம் கூறிய அனைத்தையும் வழங்கக்கூடிய அந்த நிலையை நாம் ஏற்படுத்தி தர வேண்டும். நாம் கொடுப்பது பிறருக்கானது அல்ல என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைவரும் யாரோ ஒருவருக்கு கீழ்தான் வேலை செய்து நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறோம். அப்படி இருக்கும் பொழுது ஏக இறைவனை அடையக்கூடிய வழியான இந்த உயிரிரக்கத்தில் நீங்கள் பிற உயிர்களுக்கு கொடுப்பது அது உங்களுடைய வாழ்க்கைக்கு உங்களுடைய நலனுக்கு கொடுப்பதாக அமை அமைகிறது. அதை புரிந்து கொண்டு உங்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கும் உங்களுடைய வாழ்க்கை முறையை நல்ல முறை வாழ்வதற்கும் நல்ல ஒரு நிலையை எட்டுவதற்கும் இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. ஆகவே நீங்கள் கட்டாயம் உதவிட வேண்டும். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.